Welcome to Athiyaman Warrior T N P S C. இந்த வீடியோவில் தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் பார்க்க போகிறோம். தமிழ் தென்றல் பகுதியில் இரண்டாவது பகுதி இது. இந்த தொடரில் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ்க்கு மேலே வந்து பார்க்க போகிறோம். இது T N P S C group four, group two, group two A Tamil வரக்கூடிய எல்லா விதமான தேர்வுகளுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இலவச மாதிரி தேர்வு. இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணி முடித்த பிறகு இருபத்தைந்து வினாக்களுக்கு எத்தனை கொஷின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம கொஷின்ஸ் பார்க்க ஆரம்பிச்சுக்கலாம். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் புதுசாக படிக்கிறீங்க, உங்களுக்கான வீடியோ கிளாஸஸ், டெஸ்ட் பேட்சஸ், அதே போல் புக்ஸ் வேணுன்றவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தா சொல் இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. குயிக்காக கொஷின் ஆன்சர் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ கொஷினை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்களா இல்லையான்றதை ஒரு நோட்டு பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. Question number one two three அப்படின்னே போட்டுட்டு வந்து கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறோன்றது தெரிஞ்சால் தான் நம்ம அடுத்தடுத்து இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். முதல் கேள்வி, பொருந்தா சொல் இணையை கண்டறிக. சுட்டி நெற்றி, குலை காது, மருதம் வைகரை, குறிஞ்சி நண்பகல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொஷின் வந்து பா ஃபார்ம் பண்ணும்போதே பார்த்தீங்க அப்படின்னா பொருந்தா சொல் அப்படின்னு கேட்டுட்டாங்க. சரிங்களா? பொருந்தா சொல் நெற்றி சுற்றி காட்டு தான், அதே போல் குலை காது கரெக்டு தான், மருதத்துக்கு வைகரை இது கரெக்டு தான். ஆனால் குறிஞ்சிக்கு நண்பகல் வராது. அப்போ ஆப்ஷன் டி தான் தவறானது. குறிஞ்சிக்கு என்ன வரும்? நண்பகலுக்கு என்ன வரணும்? பாலை நிலமாக இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நண்பகல் அப்படின்றத சொல்லுவோம். சரியா? ஸோ இதே போல் மற்றதுக்கும் சேர்த்து படிங்க. டீட்டெயில்டாக படிக்கும்போது நிறைய டைம் எடுத்துக்கும். பட் நம்ம கொஷின் ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்விக்கு ஆப்ஷன் டி. அடுத்து இரண்டாவது கேள்வி, நீக்குதல் அப்படின்றதுக்கான எதிர்ச்சொல் எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போக்குதல், தள்ளுதல், அழித்தல், சேர்த்தல். ஸோ இது நாலில் எது சரியான ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நீக்குதல் அப்படின்றதுக்கு சரியான எதிர்ச்சொல் வந்து சேர்த்தல். எங்கே இருக்குது? ஆப்ஷன் டியில் இருக்குது. ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று, படுகர் எதிர்ச்சொல் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. படுகர் அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. முதல்ல படுகர் அப்படின்றதுக்கு பள்ளம் அப்படின்றதான் பொருள்ன்றதை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அதுக்கான எதிர்ச்சொல் என்னது? மேடு. என்னென்ன கொடுத்துருக்காங்க? மேடு, பொம்மல், பள்ளம், தங்கி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பொருள். படுகர் அப்படின்றதுக்கு பொருள் வந்து பள்ளம். எதிர்ச்சொல் கேட்டதுனால மேடு. மேடு அப்படின்றது எதிர்ச்சொல். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் நம்பர் நான்கு, இரவலர் அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரவலர் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க. சரியா? புரவலர் அப்படின்றதான் அதற்கான எதிர்ச்சொல். என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க? உறவினர், நண்பர், பகைவர், புரவலர். ஸோ இரவலர் அப்படின்றதுக்கு அப்படியே எதிர்ச்சொல் என்னது? புரவலர். சரியா? இரவலர் அப்படின்னா ஒரு பொருள் கேட்டு வாங்குறவங்க. புரவலர் அப்படின்னா ஒரு பொருள் கொடையாளி. நம்ம கோயில்கள்லாம் பார்ப்போம் இல்லையா, கொடையாளியை தான் நம்ம புரவலர் அப்படின்னு சொல்லுவோம். இரவலர்னா அந்த கொடையை யார் வாங்குறாங்களோ அவங்கள சொல்லுவோம். சரியா?
அடுத்த கொஸ்டின் நம்பர் ஐந்து, சேர்த்தெழுதுக. பால் குட்டல் ஊறும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கக்கூடிய சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பால் ஊறும், ஆப்ஷன் பி பால் ஊறும், ஆப்ஷன் சி பால் ஊறும், ஆப்ஷன் டி பா ஊறும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் பால் ஊறும், ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின் நம்பர் ஆறு, பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கக்கூடிய சொல் என்ன? பருத்தி எல்லாம், பருத்தி எல்லாம், ஆப்ஷன் சி பருத்தெல்லாம், ஆப்ஷன் டி பருத்திதெல்லாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் என்னது? சேர்த்ததுன்னா தீயும் ஏவும் சேர்ந்து இப்படி வரும். சரிங்களா? தீ எல்லாம் அப்படின்னு வரும்போது பருத்தி எல்லாம் அப்படின்னு வரணும், ஆப்ஷன் பி. சரியா? கரெக்டாக பார்க்கணும். இது வரும் அப்படின்னு சூஸ் பண்ணிடாதீங்க, இது வராது. சேர்த்து எழுது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ புணர்ச்சி விதிப்படி தான் நம்ம பார்க்கணும். புணர்ச்சி விதிப்படி நமக்கு என்ன வரும்? ஆப்ஷன் பி தான் வரும். அடுத்த கொஸ்டின் நம்பர் ஏழு, சேர்த்து எழுதுக கொடுத்துருக்காங்க. நூல் கூட்டல் அகம் நூற்றகம், நூல் கூட்டல் அகம் நூலகம், நூல் கூட்டல் அகம் நூலகம், ஆப்ஷன் டி நூல் கூட்டல் அகம் நூறு பகம் கொடுத்துருக்காங்க. கரெக்டாக எது மேட்சாக இருக்கு பாருங்க. நூலகம் அப்படின்றது இங்கே தான் கரெக்டாக இருக்குது. சரியா? நூல் கூட்டல் அகம். ஸோ சேர்த்து அதே புணர்ச்சி தான். இல் கூட்டல் ஆ என்ன வரும்? லா. சரியா? ஸோ நூலகம் அப்படின்றதான் சரியானது, ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின் நம்பர் எட்டு, சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூவல் என்று அழைக்கப்படுவது எது? எது, எதனால், எதற்கு, எவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூவல் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியது எது? எது அப்படின்னு வரணும். சரியா? அதாவது இங்கே வினாச்சொல் தான் நம்ம ஃபார்ம் பண்ணணும். இந்த சென்டென்ஸ் வந்து கொஷினாக ஃபார்ம் பண்ணணும். கூவல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு தான் வரணும். எதனால், எதற்கு, எவை இதெல்லாம் வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அடுத்த கொஸ்டின் நம்பர் ஒன்பது, சரியான வினாச்சொல்லை தேர்வு செய்க. பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன. பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எங்கு, எப்படி, எப்பொழுது, என்ன. என்ன வரும் பாருங்க. பறவைகள் என்ன பண்ணும்? எங்கு பறந்து செல்கின்றன அப்படின்னு தான் வரும். இப்போ சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கா? Option A. அடுத்த கொஸ்டின் நம்பர் பத்து, பொருத்தமான காலத்தை தேர்வு செய்க. மாங்காய் காய்களை வாங்கினால், சாரி மங்கா காய்களை வாங்கினாள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? மங்கான்றது பெயர் சொல். சரியா? இது என்ன வகையான காலம்ன்றதை நம்ம பார்க்கணும். பொருத்தமான காலம் எது? நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா, எதுவும் இல்லையா? வாங்கினால் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இது இறந்த காலம், ஆப்ஷன் பி இறந்த காலம். சரியா? மங்கா காய்களை வாங்கினால் அப்படின்னு வரும்போது அது இறந்த, ஏற்கனவே முடிஞ்சு போன ஒரு விஷயம். அப்ப இறந்த காலம். அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினொன்று, பொருத்தமான காலம் அமைத்தல். வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்து இருந்தது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், முக்காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறைந்து இருந்தது அப்படின்னு வரும்போதே நமக்கு முக்காலத்தையும் குறிக்கப்படுது. வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்து இருந்தது அப்படின்னு வரும்போது நமக்கு நிறைந்து இருந்தது அப்படின்னு வரும்போது முடிஞ்சு போனது. சாரி, சரியா? முடிஞ்சு போன ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே நடந்து முடிந்த ஒரு விஷயம், இறந்த காலம். சரியா? நிறைந்து இருந்ததுன்றதை முன்னாடியே மென்ஷன், இறந்த காலம், ஆப்ஷன் ஏ. அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னெண்டு, காலத்திற்கேற்ற வினைமுற்றை கொண்டு நிரப்புக. மலர்விழி நேற்று மலர் டேஸ். மலர்விழி நேற்று மலர் பறிப்பாளா, பறிக்கிறாளா, கொய்வாளா, கொய்தாளா? சரியா? எது வரும் பாருங்க. நேற்று அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இறந்த காலத்துல வரணும். இறந்த காலத்துல எது இருக்கு பாருங்க. பறிக்கிறாள் வராது, பறிப்பால் வராது, கொய்வாள் வராது. இதெல்லாம் எதிர்காலத்தை சொல்லுது. சரியா? ஓகே, பறிக்கலான்றது அப்புறம் இருக்கக்கூடியது. கொய்தாள்ன்றது மட்டும்தான் இறந்த காலத்தை குறிக்கக்கூடியது. அப்ப கொய்தாள். சரியா? மலர்விழி நேற்று அப்படின் போது இறந்த காலம், நேற்று மலர் கொய்தாள். அடுத்த கொஸ்டின் நம்பர் பதிமூன்று, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. உற்றார், உறவினர், சிறியர், பெரியர், விருந்தினர். எது வரும் பாருங்க. உற்றார் அப்படின்னா உறவினர் அப்படின்னு வரணும். உற்றார் உறவினர், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினான்கு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். சரியா? தென்னம் கீற்று வருமா, தட்டு வருமா, குலை வருமா, கூட்டம் வருமா? தென்னம் அப்படின்னா நமக்கு என்ன வரணும்? கீற்று அப்படின்னு வரணும். தென்னங்கீற்று அப்படின்றதான் சரியானது. சரியா? தென்னங்கீற்று அப்படின்றதான் சரியான ஆன்சர். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க, கொஸ்டின் நம்பர் பதினைந்து, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். பேருந்து நிலையம் அருகே வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான். என்ன வரும் பாருங்க. முதல்ல அருகாமையிலா, அருகிலா, அருகிலா, அருகேவா வருமான்றது முதல்ல நமக்கு தெரியணும். நமக்கு முதல்ல என்ன வரணும்? அருகில் அப்படின்றது வரணும். சரியா? அதே போல் பருகி அப்படின்றது வரணும். சரியா? குடித்துன்றது வரக்கூடாது. இங்கேயும் பருகி இருக்குது, இங்கே அருகாமையில் இருக்குது. இங்கே அருகின்றது தான் நமக்கு சரியானது. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கூடியது பேச்சு வழக்கு. பேருந்து நிலையம் அருகாமையில் வளவன் பால் குடித்து கொண்டிருந்தான்றது பேச்சு வழக்கு. எழுத்து வழக்கில் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்? பருகி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும், அருகில் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். அப்போ பேருந்து நிலையம் அருகில் வளவன் பால் பருகி கொண்டிருந்தான். ஆப்ஷன் சி சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினாறு, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. அம்மாவிடம் சொல்லு அப்படின்றது பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் கொடு நமக்கு பேச்சு வழக்கில் சொல்லிட்டாங்க. எழுத்து வழக்கில் என்ன வரணும்? அம்மாவிடம் சொல் அப்படின்றதான் எழுத்து வழக்கு, ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினேழு, சொற்றொடர் இறுதியில் என்ன வரணும்? காற்புள்ளியா, அரைப்புள்ளியா, முக்காற்புள்ளியா, முற்றுப்புள்ளியா? ஒரு சொற்றொடரின் இறுதியில் என்ன வரணும்? முடியும் போது முற்றுப்புள்ளி வரணும். ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நம்பர் பதினெட்டு, நிறுத்தல் குறிகள் அறிதல். சரியான நிறுத்தல் குறிகள் இட்டு இடப்பட்ட தொடரை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
அந்தோ இயற்கை அழிகிறதே, அந்தோ இயற்கை அழிகிறதே, அந்தோ இயற்கை அழிகிறதே, அந்தோ இயற்கை அழிகிறதே. முதல்ல ஆச்சரியக்குறி வரணுன்றது நமக்கு தெரியணும். சரியான நிறுத்தல் குறியில நமக்கு ஆச்சரியமாக சொல்கிறாங்க. அந்தோன்றது ஆச்சரியக்குறி வரணும், இங்கேயும் வரணும், இங்கே ரெண்டு இடத்துல இல்லை, அப்போ இது வராது. அழிகிறதே எதுவுமே இல்லாமல் இங்கே ஃபுல் ஸ்டாப் இருக்குது, இதுவும் வராது. இங்கே வினா சொல் இருக்குது, வினா குறி இருக்குது, இதுவும் வராது. அப்போ ஆப்ஷன் டி அந்தோ இயற்கை அழிகிறது, உணர்ச்சி வயப்பட்டு நம்ம சொல்கிறோம். சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, பொருத்தமான நிறுத்தல் குறி இடுக. பிழையா நன்மொழி என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. அப்போ பிழையா நன்மொழி அப்படின்றதுக்கு மேலே இந்த இடத்துல மேற்கோள் வரணும். சரியா? ஆப்ஷன் பியில் பிழையா நன்மொழி இந்த வார்த்தைக்கு மேலே இந்த இடத்துல மேற்கோள் வரணும் என்று வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வாய்மைக்கு மேலே கொட்டேஷன் வரதும் தப்பு. நமக்கு எந்த இடத்துல வரணும்? பிழையா நன்முனி அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணி சொல்கிறோம். அப்போ அதுக்கு மேலே தான் மேற்கோள் வரணும். நற்றிணைக்கோ இல்லை வாய்மைக்கு மேலேயோ இல்லை வாய்மை நற்றிணைக்கு மேலேயோ வர்றது தப்பு. இங்கேயோ இல்லை இங்கேயோ இங்கேயோ வர வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு வர வேண்டிய இடம் எது? பிழையா நன்மொழி. அப்போ ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் நம்பர் இருபது, ஊரின் மருவை எழுதுக. புதுக்கோட்டைக்கு என்ன வரணும்? புதுவைன்னு போட்டுறாதீங்க. புதுவையா, புதுக்கையா, புதுகையா, புதூரா? கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். புதுக்கோட்டைக்கு என்ன வரும்? புதுக்கோட்டை, புதுச்சேரி இல்லை, புதுக்கோட்டைக்கு புதுக்கை அப்படின்னு வரணும். புதுக்கை, ஆப்ஷன் சி. அடுத்து ஊரின் மருவு. அடுத்து அப்படியே கொடுத்துட்டாங்க பாருங்க, ஊரின் மருவு. புதுச்சேரிக்கு என்ன வரணும்? பாண்டிச்சேரியா, பாண்டியா, புதுக்கையா, புதுவையா? புதுச்சேரி அப்படின்னு வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? பாண்டிச்சேரியை சூஸ் பண்ணிடக்கூடாது, பாண்டியும் சூஸ் பண்ணிடக்கூடாது, புதுக்கையும் சூஸ் பண்ணக்கூடாது, புதுவை. ஆப்ஷன் டி. கடைசியாக இருக்கிறத கரெக்டாக படிக்கணும், அப்போ தான் கரெக்டாக ஷேட் பண்ண முடியும். ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி இரண்டு, ஊரின் மருவு பெயர். சோழ நாடு என்ன வரும் பாருங்க. சோநாடு, சோல்நாடு, சோல்நாடு, சோழ நாடு. என்ன வரும்? சோநாடு அப்படின்றது தான் வரும், ஆப்ஷன் ஏ. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று, பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. வெதர், வானிலையா, தட்ப வெப்ப நிலையா, வலசையா, பருவநிலையா? வெதர் அப்படின்றதுக்கு வானிலை தான் சரியான ஆன்சர். சரியா? வெதர் கண்டிஷன் சொல்கிறோம் இல்லையா, அப்போ வானிலை அறிக்கையை தான் நம்ம பார்க்குறோம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கேட்குறாங்க. அறிவியல் அறிஞர்கள் சரித்திரம் படைத்தனர். சரித்திரம், சரியா? இந்த சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பார்க்கணும். விஞ்ஞானம் வருமா? வராது. இணையம் வருமா? வராது. மின்னணு வருமா? வராது. வரலாறுன்றதா சரியானது. சரித்திரம் அப்படின்றதுக்கு சரியான தமிழ் சொன்னது வரலாறு. சரித்திரம், வரலாறு. சரியா? அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஐந்து, சரியான விடை வகையை தேர்வு செய்க. நீ விளையாடவில்லை என்ற வினாவிற்கு கால் வலிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடியது உற்றது உரைத்தலா, உருவது கூறலா, இனமொழி விடையா, இல்லை ஏவல் விடையா? விளையாடவில்லை அப்படின்றது கால் வலிக்கிறதுன்னு சொல்கிறோம். அப்போ உற்றது உரைத்தல், ஆப்ஷன் ஏ. சரியா? இருபத்தைந்து வினாக்கள் பார்த்துருக்கோம். இருபத்தைந்து வினாக்களுக்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத கமெண்டில் கீழே மென்ஷன் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா புக்ஸு இல்லை வீடியோ கிளாஸஸ் இல்லை டெஸ்ட் பேட்சஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க triple nine four three five nine one eight one இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இது பார்ட் டூ வீடியோ. நாளைக்கு பார்ட் த்ரீ வீடியோ பார்க்கலாம். ஏதாவது பர்டிகுலராக ஒரு டைமிங்கில் வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். அந்த டைமிங்கில் இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மார்னிங் ஆறு மணிக்கு வேணும், இல்லை நைட் எட்டு மணிக்கு வேணும், இல்லை காலையில் பதினோரு மணிக்கு வேணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைமிங்கில் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த டைமிங்கில் ரெகுலராக அந்த வீடியோ அப்டேட் ஆகும். டெய்லி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரியா? நம்ம எக்ஸாம் வர வர இன்னும் நிறைய வீடியோக்குள்ள நம்ம பார்க்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் டெய்லி ஒரு வீடியோ பார்க்கலாம். எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு டெய்லி ரெண்டு வீடியோ கூட நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். சரிங்களா? நன்றியுடன் அதிகமான குழுமம் கட்டளை தவம் ஆசிர்வாதம். நன்றி, வணக்கம்.